தமிழக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட PM Surya Ghar Yojana திட்டத்தின் கீழ் திருச்சி மாவட்டத்தில் நாலு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வாங்க சப்சிடி சோலார் ப்ராஜெக்ட் பற்றி பார்க்கலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் விராலிமலை, அதுக்கு அருகாமையில் உள்ள பாத்திமா நகருங்கிற இடத்துக்கு தான் நம்மளோட சோலார் ஆன்கிரிட் ப்ராஜெக்ட் இன்ஸ்டலேஷனுக்காக நம்ம வந்திருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே ஹைலி எலிவேட்டர் ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Missus டைசிராணி அவங்களுக்கு மாத பில் அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆவரேஜாக வந்துக்கிட்டு இருந்தது. அவங்களுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோவாட்டுக்கான solar on grid system. So இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இபி அமௌண்ட்டை ரொம்பவே நம்ம குறைச்சிடலாம். எங்களோட இந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்திருக்கிறது ஈடெலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC off cut D C R panel ஏழு பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஈவோ பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி இருக்குது. இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். உங்கள் வீட்டு மின் கட்டணம் இபி பில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருதுன்னா இந்த அரசின் திட்டத்தின் மூலமாக நீங்கள் ரெண்டு கிலோவாட்லேருந்து பத்து கிலோவாட் வரைக்கும் சோலார் அமைச்சு உங்களோட மின் கட்டணத்தை குறைச்சிக்கிடலாம். ரெண்டு கிலோவாட்டுக்கு நம்ம சோலார் பேனல் அமைச்சோம்னா அறுபதாயிரம் மானியமும், மூணு கிலோவாட் மற்றும் அதற்கு மேலே நம்ம சோலார் பேனல் அமைச்சோன்னா எழுபத்தெட்டாயிரம் மானியமும் நமக்கு கிடைக்கும். மத்திய அரசோட இந்த மானிய விலை சூரிய ஒளி திட்டத்தில் லோன் வசதியுமே கொடுக்குறாங்க. அதாவது நம்ம மூணு கிலோவாட் பண்ணோன்னா அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா லோன் வசதியும், மூணு கிலோவாட்லேருந்து பத்து கிலோவாட் வரைக்கும் ஆறு லட்ச ரூபா லோன் வசதியும் பேங்க்குமே கொடுக்குறாங்க. எங்களுடைய வாடிக்கையாளர் Missus டைசிராணி அவங்களுக்கு ஏ டு இசட் நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது சோலார் சப்சிடி ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறமா அதுக்கான இன்ஸ்டலேஷன், இபியோட நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, லாஸ்ட்டாக சப்சிடி கிளைம் வரைக்கும் எல்லாமே பிஎம் சூ சூர்யா கர் யோஜனா திட்டத்தின் கீழ் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்களோட வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய kay tech solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.